பகவான் எனக்கு இதை கொடுத்தாரு. பகவான் எல்லாருக்குமே தான் கொடுப்பாரு. இப்போ கார் கேட்குறேன், நான் கார் கிடச்சிச்சு, பகவானை நானும் நெருக்கமாயிட்டுமா? கிடையாது. வீடு கேட்டேன், ஒரு நல்ல அழகான ஒய்ஃப் கேட்டால் கொடுத்துட்டாரு, பகவானை நானும் நெருக்கமாயிட்டுமா? கிடையாது. நிஜமான நெருக்கம் பகவானோட உனக்கு எப்போ ஆகும்னா, அவர் உனக்குள்ள வந்து உட்கார்றதுக்கு ஏற்ற மாதிரி உன் மனசையும் உன்னோட உடம்பையும் ப்ரிப்பேர் பண்ணுறதுல தான் வந்து நிஜமான வெற்றி இருக்குது. நான் ஏன் வந்து இப்போ வைஸ் பிரசிடென்ட் ஆனதையோ ஒரு கார் வாங்கினதையோ ஒரு வீடு வாங்கினதையோ நான் ஏன் பெருசாக சொல்லலைன்னா, அது டெஃபினட்டாக வந்து அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது, பெரிய அச்சீவ்மெண்ட் கிடையாது. அது ஆன்மீகத்தை சேராது, டெஃபினட்டாக சேராது. ஆன்மீகத்தை எது சேரன்னா வந்து மனசை தூய்மைப்படுத்துறது, ஒழுக்கமாக இருக்கிறது, எல்லா உயிரையும் தன் உயிர் மாதிரி நேசிக்கிறது. அதுக்கப்புறம் வந்து கடவுளே நான் வந்து இனிமேலாவது வந்து ஒரு தூய வாழ்க்கை வாழணும், இனிமேலாவது வந்து உன்னை வந்து ஃபோக்கஸ் பண்ணி உன்னை நினச்சி நான் வந்து உன்னை வந்து அடையணுன்றது தான் ஆன்மீகத்தோட வளர்ச்சி. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்றப்ப ஒரு தனி மனிதனாக என்னோட ஒழுக்கம் மேம்பட்டிருக்கு, என்னோட கோபம் போயிருக்கு, எல்லா மனுஷனையும் நான் நேசிக்கிறேன்.